Hello friends, எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Gowriviswanathanhome. நான் நல்லா இருக்கேன். நீங்கள் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? I hope நீங்கள் எல்லாருமே ரொம்ப நல்லாவும் ஹெல்த்தியாகவும் இருப்பீங்கன்னு நம்புகிறேன். இன்னைக்கு நம்ம பெங்களூர்ல இருக்கக்கூடிய Cubbon Park flower show தாங்க போக போகிறோம். அந்த vlog தான் நீங்கள் இன்னைக்கு பார்க்க போகிறீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டுருங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடனே கிடைக்கும். நாங்கள் வீட்டிலேருந்தே வந்து பார்த்திங்கன்னா ஓலா ஆட்டோ போட்டு கிளம்பிட்டோம். நாங்கள் வீட்டிலேருந்து கிளம்பும்போது ஒரு டென் ஃபார்ட்டி ஃபைவ் சம்திங் இருக்கும் காலையில். ஸோ இங்கேருந்து கிளம்பும்போதே வந்து பார்த்திங்கன்னா செம்ம சில்லுன்னு இருந்தது கிளைமேட்டு. அது மட்டும் இல்லாமல் கம்ப்ளீட்டாக அன்றைக்கி டே ஃபுல்லாக லைட்டாக ட்ரிசில் ஆகிட்டே இருந்துச்சு. இன்றைக்கி சண்டே அப்படின்றதால ஜாஸ்தியான க்ரௌட் கூட வந்திருந்தாங்க. நாங்கள் Cubbon Park போய் ரீச் ஆகும்போது வந்து பார்த்திங்கன்னா ஒரு லெவன் தேர்ட்டி இருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி சண்டே தானே, அதனால கொஞ்சம் டிராஃபிக் ஜாம் கம்மியாக தான் இருந்துச்சு. அதனால கொஞ்சம் சீக்கிரமாகவே ஒன் ஹவரில் வந்துட்டோம் தான் நினைக்கிறேன் நான். இந்த பார்க்கோட என்ட்ரன்ஸ் கிட்ட வந்துட்டோங்க. என்ட்ரன்ஸ் கிட்டே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த தென்னை ஓலை இருக்குல்ல, அதை வச்சு டெக்கரேட் பண்ணியிருந்தாங்க. ரொம்பவே நல்லா இருந்துச்சு. இது வந்து இந்த பார்க்குக்கு இது ஒன்று மட்டும் என்ட்ரி இல்லை, ஒரு மூணு நாலு என்ட்ரிஸ் இருக்காமா. அங்கே எல்லாமே இதே மாதிரி டெக்கரேட் பண்ணி வச்சுருக்காங்க. ரொம்ப அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு. வாங்க உள்ளே போகலாம். உள்ளே போகிறதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா நல்லா செக் பண்ணிட்டு தாங்க உள்ளே அனுப்புகிறாங்க. இந்த என்ட்ரன்ஸோட சைட்லேயே வந்து பார்த்திங்கன்னா மெயினான இந்த கப்பன் பார்க்கும் உள்ளே இருக்குது, சில்ட்ரன்ஸ் பார்க்கு. ஸோ அதெல்லாம் கிராஸ் பண்ணி தான் நம்ம போக போகிறோம். அதுக்கு தனி என்ட்ரி அண்ட் அதுக்கு தனி சார்ஜஸ் மாதிரி போட்டிருந்தாங்க. இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம உள்ள என்ட்ராதுக்கே இந்த ஃப்ளவர் பார்க்குக்கு போகிறதுக்கே வந்து இங்கே முன்னாடியே வந்து டிக்கெட் கொடுக்குறாங்க. இந்த டிக்கெட்டை வாங்கி கலெக்ட் பண்ணிட்டு அப்புறம் அவங்க செக் பண்ணதுக்கப்புறம் தான் நம்ம உள்ள அலௌடு. டிக்கெட்டோட ப்ரைஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா அடல்ட்ஸுக்கு வந்து தேர்ட்டி ருபீஸ் சார்ஜ் பண்ணுறாங்க, கிட்ஸுக்கு வந்து டென் ருபீஸ் சார்ஜ் பண்ணுறாங்க. இந்த ஃப்ளவர் ஷோவோட டேட்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா நவம்பர் இருபத்தி ஏழாம் தேதி வந்து இந்த Flowershow ஓப்பன் பண்ணாங்க. அதுலேருந்து டிசம்பர் ஏழாம் தேதி வரைக்கும் இந்த Flowershow வந்து போயிட்டு இருக்க போதுங்க. யார் யார் போன சண்டே மிஸ் பண்ணீங்களோ இந்த சண்டே மறக்காம போய் பாருங்க. உங்க கிட்ஸ் ரொம்பவே லைக் பண்ணுவாங்க, நல்லாவும் என்ஜாய் பண்ணுவாங்க. உங்களுக்கும் ஒரு நல்ல அனுபவமா இருக்கும் இந்த Flowershow போனீங்க அப்படின்னா. இதோட டைமிங் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா மார்னிங் சிக்ஸ் ஓ கிளாக்ல இருந்து ஈவினிங் செவன் ஓ கிளாக் வரைக்கும் ஓப்பன்ல இருக்குங்க. இது வந்து மண்டேல இருந்து சாட்டர்டே வரைக்கும் தான் இந்த டைமிங்ல ஓப்பன்ல இருக்குமா. சண்டே மட்டும் வந்து பாத்தீங்கன்னா சிக்ஸ் டு சிக்ஸ், காலையில ஆறு மணிக்கு ஆரம்பிச்சு சாயங்காலம் ஆறு மணியோட க்ளோஸ் பண்ணிடுறாங்க இந்த ஃப்ளவர் ஷோவை. கிட்ஸ் வந்து பாத்தீங்கன்னா ஸ்கூல் யூனிஃபார்மோட இந்த Cubbon Park ஃப்ளவர் ஷோக்கு வந்தாங்கன்னா அவங்களுக்கு வந்து ஃப்ரீ என்ட்ரி கொடுக்குறாங்க. சரி வாங்க உள்ள போய் பார்ப்போம். உள்ள போக போக பாத்தீங்க அப்படின்னா ஃபர்ஸ்டா நமக்கு நிறைய வர்றது வந்து பாத்தீங்க அப்படின்னா கடைகள் தான் அதிகமா வருது. இங்க இருந்து ஒரு ஹாஃப் அ கிலோமீட்டர், ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் மீட்டர்ஸ் இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த ஃபைவ் ஹண்ட்ரட் மீட்டர்ஸ் வரைக்கும் பாத்தீங்கன்னா கம்ப்ளீட்டா கடைகள் தான் இருக்கு. நிறைய கடைகள் இருக்குங்க இங்க பாக்குறதுக்கு. நர்சரிஸ் வந்து நிறைய ஸ்டால்ஸ் போட்டிருக்காங்க இந்த மாதிரி செடி ஃப்ளவர்ஸ் எல்லாம் வாங்குறதுக்கு. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா ட்ரெஸ் ஸ்டால்ஸ், அதுக்கப்புறம் வந்து டெக்கர் ஐட்டம்ஸ் நிறைய வச்சிருக்காங்க. அப்புறம் ட்ரெஸ் மெட்டீரியல்ஸ் நிறைய வச்சிருந்தாங்க. அப்புறம் சுடிதார், டாப்ஸ் இந்த மாதிரி நிறைய ஐட்டம்ஸ் இருந்துச்சு. ஈவன் அந்த Flowershow நம்ம போய் பார்க்க போறதுக்கு முன்னாடியே வந்து பார்த்தீங்கன்னா இந்த கடையெல்லாம் நம்ம கிராஸ் பண்ணி தான் போகணும். ஃபர்ஸ்டா இப்போ நம்ம பார்க்கறது வந்து பார்த்தீங்கன்னா இந்த மான் தாங்க. இது எவ்வளோ அழகா டெக்கர் பண்ணியிருக்காங்கன்னு பாருங்க. அப்படியே அவ்வளோ சூப்பரா இருக்கு. இந்த கிறிஸ்மஸ் செலிப்ரேஷனுக்கு இந்த மான் இல்லைன்னா எப்படி அப்படிங்குவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி இருக்கு. கிட்ஸ் ரொம்ப ரொம்ப லைக் பண்ணாங்க. நிறைய பேர் பிக்ஸ் எடுத்துட்டாங்க. நாங்கள் சண்டே போனப்போ கொஞ்சம் தள்ளி நின்று ஃபோட்டோ எடுக்க கூட இடம் இல்லைன்னா பார்த்துக்கங்க, அவ்வளோ ரஷ்ஷாக இருந்தது அன்னைக்கு Cubbonpark. இந்த Flowershow மெயினாக கான்சென்ட்ரேட் பண்ணிக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா கிட்ஸுக்கு தாங்க. ஏன் அப்படின்னா இது நவம்பர் ஃபோர்டீன் இந்த மந்த் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கிட்ஸுக்கான சில்ட்ரன்ஸ் டேலாம் வருது. அதோட சேர்த்து இந்த karntaka ஜெயந்தியும் வருது. இது ரெண்டுத்தையும் சேர்த்து செலிப்ரேட் பண்ற மாதிரி தான் இங்க வந்து ஃப்ளவர் டெக்கரேஷன்ஸ் நிறைய பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம எல்லா இடத்துலயுமே karntaka ஜெயந்தியை மென்ஷன் பண்றதுக்காக கர்நாடகாவோட கொடியை எல்லா இடத்துலயும் வச்சிருக்காங்க, இந்த ஸ்டேட்டோட கொடியை. அடுத்ததா இப்ப நம்ம பாக்குறது வந்து பாத்தீங்கன்னா ஒரு எலிஃபேண்ட் தாங்க. இது எவ்வளவு அழகா கிரியேட்டிவிட்டியா பண்ணிருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா ஃபுல்லா பாவக்காலேயே அந்த எலிஃபேண்ட்டை வந்து கம்ப்ளீட்டா கவர் பண்ணிருக்காங்க. அதோட பாதத்தை வந்து பாத்தீங்கன்னா கேப்சிகம், அப்புறம் அதுக்கு மேல டொமேட்டோ கொடுத்துருக்காங்க. அந்த எலிஃபேண்ட் மேல ஒரு கோட் வர மாதிரி பண்ணிருக்காங்க. அது ரொம்பவும் அழகா இருக்கு. அதாவது அந்த மேல உட்காந்துக்கிற மாதிரி அழகான அலங்காரம் பண்ணுவாங்கல்ல, அது பண்ணிருக்காங்க கேப்சிகம் டொமேட்டோ வச்சு. அதோட நெக் போர்ஷன்லாம் பாத்தீங்கன்னா கம்ப்ளீட் லெமன் தாங்க, லெமன் டொமேட்டோ அப்புறம் இந்த கேப்சிகம் இதெல்லாம் வச்சு கம்ப்ளீட் ஒரு வெஜிடபிள் கம்ப்ளீட்டா வந்து இந்த எலிஃபேண்ட் பாத்தீங்கன்னா ஒரு வெஜிடபிள் மாதிரி தாங்க இருக்கு பாக்குறதுக்கு. அவ்வளோ வெஜிடபிள்ஸை அழகா இன்க்ளூட் பண்ணி சூப்பரான எலிஃபேண்ட் பண்ணியிருக்காங்க. அடுத்ததா இப்போ நம்ம பாக்குறது வந்து பாத்தீங்கன்னா இந்த கர்நாடகாவோட அந்த மேப் தாங்க. அதை வந்து எல்லோ அண்ட் அந்த ரெட் கலர்ல ஃப்ளவர்ஸ் வச்சு பண்ணியிருக்காங்க, ரோஸ் ஃப்ளவர்ஸை வச்சு. அதான் அந்த ஃபிளாக்ல இருக்கிற மாதிரி அந்த கலர் பண்ணியிருக்காங்க. ரொம்பவும் அழகா இருந்தது. இந்த சைடும் ஒரு என்ட்ரி இருக்கு. அதுக்கு பின்னாடி வந்து பாத்தீங்கன்னா நிறைய ஸ்டால்ஸ் எல்லாம் போட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இங்க வந்து ஒரு மாடும் கண்ணும் ஒன்னா சேர்ந்து இருக்கிற மாதிரி ஒரு ஸ்டேஜ் மாதிரி கிரியேட் பண்ணி அதுல பண்ணியிருக்காங்க டக்கரை. ரொம்பவும் அழகா இருக்கு பாக்குறதுக்கு. அடுத்ததா இப்ப நீங்க பாக்குறது வந்து பாத்தீங்கன்னா ஒரு கேர்ள் வந்து நடுவில் நிக்கிற மாதிரியும் ரெண்டு சைட்லயும் வந்து பாத்தீங்கன்னா அந்த டால்ஃபின் கொடுத்துருக்காங்க. அந்த ஃப்ளவர் டெக்கரேஷன் உண்மையாலே சூப்பரா இருந்தது பாக்குறதுக்கு. அதுக்கு அடுத்தது வந்து பாத்தீங்க அப்படின்னா பக்கத்துலயே வந்து அதுக்கப்புறம் பக்கத்துலயே வந்து பாத்தீங்கன்னா karntaka மேப்ல வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட்லயும் என்ன கிடைக்கும் அப்படின்ற மாதிரி அந்த தானியங்களை வந்து நல்லா அழகா போட்டு காமிச்சிருந்தாங்க. சூப்பரா இருந்தது பாக்குறதுக்கு.
அதை கிராஸ் பண்ணி அப்படியே வரும்போது ரெண்டு சைடும் பாத்வே மாதிரி இருக்குங்க. ஒரு ரோடு போகுது, ரெண்டு சைடில் பாத்வேல வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே ஃப்ளவர்ஸ் வச்சு அழகாக டெக்கரேட் பண்ணியிருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் நம்ம பார்க்குற எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தமிழில் சொல்லக்கூடிய காகித பூ தாங்க. அது பாருங்க என்னென்ன கலர்னு, ஆரஞ்சு, பிங்க்கு, வயலட்டு, ஒயிட்டு அப்படின்னு வெரைட்டி ஆஃப் அந்த காகித பூக்கள் வந்து வச்சுருந்தாங்க. பார்க்கறதுக்கு ரொம்பவும் அழகாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து சில பிளான்ட் வெரைட்டிஸும் வச்சுருந்தாங்க. அதாவது இலை மட்டும் இருக்கும்ல, அந்த இலை மட்டும் இருக்கிற சில பிளான்ட்ஸ் இருக்கு, அழகுக்காக வைப்பாங்க. அந்த மாதிரி பிளான்ட்ஸும் சைடில் வச்சுருந்தாங்க. ரொம்பவும் அழகாக இருந்தது. அதெல்லாம் ஒரு சைடில் வச்சுருந்தாலும் நம்ம வாக் பண்ணி போகும்போது பார்க்கறதுக்கு நம்ம அதை டிஸ்டர்ப் பண்ணாத மாதிரி வச்சுருந்தாங்க. ரோப் கட்டி அப்படியே நடந்து போக போக அந்த பாத்வே ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா அந்த ஃப்ளவர்ஸை சைடில் வச்சுருந்தாங்க. ரொம்ப அழகாக இருந்தது. அடுத்ததாக இப்போ நம்ம பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா போன்சாய் ட்ரீ தாங்க. ஒன்று ஒன்றும் வெரைட்டியாக யூனிக்காக வச்சுருக்காங்க. ரொம்பவும் அழகாக இருக்குது. செடிகள் மேலே ஆர்வம் இருக்கிறவங்க, அதுவும் போன்சாய் மாதிரி ட்ரீஸை, அதாவது இந்த ஸ்மால் ட்ரீஸை வந்து மெயின்டைன் பண்ணணும்னு லைக் பண்ணுறவங்க கண்டிப்பாக இந்த இதுக்கு போங்க. இவங்க வந்து இதை வந்து சேல் கூட பண்ணுறாங்க. போன்சாய் ட்ரீ சின்ன சின்னதாக வந்து இது வந்து ரொம்ப பெருசு ஆக்சுவலாக இதையும் பண்ணுறாங்க சேல். அதே மாதிரி இதில் வந்து மினியேச்சர் குட்டி குட்டியாக இப்போதான் வளர்ந்துட்டு வர போன்சாய்ஸ் இருக்கும் இல்லையா, அதெல்லாமும் சேல் பண்ணுறாங்க. ஒன்று ஒன்றுத்தோட ரேட்டு கேட்டிங்கன்னா சாதாரண செடி வாங்குறவங்களுக்கு இது தெரியும் இதோட ரேட் எவ்வளோன்னு சொல்லிட்டு. புதுசாக நம்மள மாதிரி ஆளுங்க பார்க்குறோம் அப்படின்னும் போது இதோட ப்ரைஸ் எவ்வளோன்னு கேட்டிங்கன்னா அப்படியே ஷாக் ஆயிடுங்க. சின்ன சைஸ், ரொம்ப சின்ன சைஸ் போன்சாய் ட்ரீயோட விலை எவ்வளோ பார்த்தீங்கன்னா three thousand four thousand something இருந்தது. இங்கே இருக்கிற அந்த ட்ரீஸில் வந்து போன்சாய் ட்ரீஸில் த்ரீ தௌசண்ட் அபோவ்லேருந்து டுவெல் தௌசண்ட் டுவெண்ட்டி தௌசண்ட் அதுக்கு மேலே கூட இருந்துச்சுங்க இங்கே இருக்கிற போன்சாய் ட்ரீஸு. இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்க கட்டாயமாக இந்த Cubbon Park flower show போய் பாருங்க. அடுத்ததாக இப்போ நம்ம பார்க்குறது இந்த டிராக்டர் தாங்க. எவ்வளோ அழகாக டெக்கர் பண்ணியிருக்காங்கன்னு பாருங்களேன். அந்த எல்லோ ஃப்ளவர்ஸு அப்புறம் வந்து அந்த க்ரீன் லீவ்ஸை வச்சு அந்த டிராக்டரை ஃபுல்லாக கவர் பண்ணியிருக்காங்க. அவ்வளோ அழகாக இருந்தது பார்க்கறதுக்கு. அது மட்டும் இல்லை, அதுக்கு முன்னாடி ஒரு பாத்தையை வருது. அந்த பாத்தையை ஃபுல்லாக பார்த்தீங்க அப்படின்னா கேட்டஸ், வெரைட்டி வெரைட்டியான கேட்டஸ், விதவிதமான கேட்டஸ் எல்லாத்தையுமே வச்சுருக்காங்க. அவ்வளோ அழகாக இருக்குது பார்க்கறதுக்கு. அதுக்கு பக்கத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ஃபிஷ் பண்ணி வச்சிருந்தாங்க. ஃபுல்லா ஃப்ளவர்லேயே அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. அவ்வளோ அழகா இருந்தது பார்க்கறதுக்கு. அதோட பக்கத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சேவல் ஒரு கோழியை வந்து அப்படியே காமிச்சிருந்தாங்க ஃப்ளவர் டெக்கரேஷன்ல. சூப்பரா இருந்துச்சுங்க. இந்த பாத்வே ஃபுல்லாவே வந்து பார்த்தீங்கன்னா கேக்டஸ் தான் இருக்கு இங்கேயுமே. நல்லா இருக்குல்ல, சூப்பரா இருக்கு கிரியேட்டிவிட்டி. கிட்ஸ் வந்து ரொம்ப லைக் பண்ணாங்க இதை பார்க்கும்போது.
அடுத்ததா இப்ப நீங்க பாக்குறது பாத்தீங்கன்னா இந்த லீஃப் பிளான்ட்ஸ்னு சொல்லுவாங்கல்ல, அதுதாங்க. இங்க பாருங்க, சாமந்தி அடுக்கி வச்சு உள்ள என்ன இருக்குன்னு பாக்குறீங்க. இது வந்து மருதாணி செடிங்க. மருதாணி செடியை இங்க வச்சிருக்காங்க பாருங்களேன். அது பக்கத்துலயே அந்த ரேபிட் வந்து இன்னும் அழகா இருக்கு. இன்னொரு இடத்துல இன்னும் நான் உங்களுக்கு கிளியரா காட்டுறேன் அதை. இப்போ நீங்க பாக்குறது வந்து பாத்தீங்கன்னா karnatakaல கிடைக்கக்கூடிய சில ஃப்ரூட் வெரைட்டிஸ் அதெல்லாம் வந்து இங்க வச்சிருக்காங்க. அதோட நேம்ஸ் எல்லாம் போட்டிருக்காங்க. சிலதெல்லாம் ரொம்ப ரேராகவும் யூனிக்காவும் இருந்துச்சு. நம்ம எல்லா இடத்துலயும் அதை பார்க்க முடியாது. ஸோ இங்க அதை கா- காமிக்கிற மாதிரி டிஸ்பிளே வச்சிருந்தாங்க. ரொம்ப நல்லா இருந்துச்சு பாக்குறதுக்கு. அடுத்ததா இங்க பாத்தீங்கன்னா இந்த ரேபிட்ஸ் வந்து பாத்தீங்கன்னா உடன் கட்டர்ல பண்ணி வச்சிருக்காங்க. ரொம்ப அழகா இருந்தது. இதை கிராஸ் பண்ணி நம்ம போகும்போது நிறைய லீக் பிளான்ட்ஸ் வச்சிருந்தாங்க. இங்க பாருங்க, நிறைய வெரைட்டி ஆஃப் இதெல்லாம் வச்சிருந்தாங்க. பாக்குறதுக்கு அவ்வளோ அழகா இருந்தது. இங்க பாக்குறீங்களா அந்த அம்ப்ரெல்லா, அந்த அம்ப்ரெல்லா வந்து சூப்பரா இருந்ததுங்க. நிறைய பேர் அது கீழே நின்று போட்டோஸ் எடுத்துட்டு இருந்தாங்க. இப்ப நீங்க பாக்குறது இந்த ஹம்பியில இருக்கக்கூடிய ரதம் தாங்க. பாருங்க, இது எவ்வளவு அழகா இருக்குன்னு பாருங்களேன். நிஜமா இருக்கிற மாதிரியே அந்த ஃப்ளவர் வச்சு அழகா கிரியேட் பண்ணிருக்காங்க. பார்க்க ரொம்பவும் சூப்பரா இருந்துச்சுங்க. ஃபுல்லா கூட்டமும் இங்கதான் இருந்துச்சு. இதுவும் வந்து மெயின் அட்ராக்ஷன் தாங்க இந்த இடத்துல இருக்கக்கூடிய. இங்க இருக்கிற முக்கால்வாசி மெயின் அட்ராக்ஷன் தான். பட் ஆனா அதுல ஒரு சில யூனிக் ஐட்டம்ஸ் இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி தான் இந்த ரதம். அவ்வளோ சூப்பரா இருந்தது. உ- இது வந்து ஒரு நிஜமான ரதம் மாதிரி அவ்வளோ அழகா டெக்கர் பண்ணியிருந்தாங்க ஃப்ளவர்ஸை வச்சு. இந்த ஃப்ளவர் ஷோவோட எண்டுக்கு வந்துட்டோம் நம்ம. இங்க வந்து பாத்தீங்க அப்படின்னா நிறைய வெரைட்டி ஆஃப் ஃப்ளவர்ஸ் வச்சிருந்தாங்க. பார்க்கறதுக்கு அவ்வளோ அழகா இருந்துச்சு. இது எல்லாமே ரியல் ஃப்ளவர்ஸ் தாங்க. அவ்வளோ நீட்டா நிறைய அடுக்கி வச்சிருந்தாங்க. அப்படியே பஞ்ச் ஆஃப் பஞ்ச் ஆஃபா வச்சிருந்தாங்க. ஒரே செட்டா செட்டா கம்ப்ளீட்டா வச்சிருந்தாங்க. பார்க்க ரொம்பவும் அழகா இருந்துச்சு. அங்க பாத்தீங்கன்னா அந்த ஃபவுண்டன் தாங்க. அந்த ஃபவுண்டனை சுத்தி பாருங்க, அந்த karnatakaவோட ஃப்ளாகை வந்து கம்ப்ளீட்டாக வச்சுருக்காங்க. அதை சுற்றியும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஃப்ளவர் டெக்கரேஷன் வச்சுருந்தாங்க. அதுக்கு பக்கத்தில் ஒரு இது தெரியுது பார்த்தீங்களா, அது வந்து இன்னொரு என்ட்ரி. நான் சொல்லியிருந்தேன்ல இந்த இடத்துக்கு வர்றதுக்கு இது மட்டும்தான் என்ட்ரி இல்லை, இன்னொரு என்ட்ரி இருக்குன்னு. அது வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு என்ட்ரிங்க. அது விதவிதமான வெரைட்டியான கலர்ஃபுல்லான ஃப்ளவர்ஸுங்க, அவ்வளோ அழகாக இருந்துச்சு. பெங்களூர் கிளைமேட்டுக்கு இந்த ஃப்ளவர்ஸ் பூத்து அப்படியே அவ்வளோ அழகாக குலுங்குதுங்க. உண்மையாக சொல்ல போனோம் அப்படின்னா நல்லா டெக்கர் பண்ணி வச்சிருக்காங்க. இது வந்து கிட்டத்தட்ட ஒரு டென் டேஸ் ஷோ போட போறாங்க. இது எப்படா இருக்கும்னு நினைப்பாங்க ஒரு சிலர். அந்த மற்றதெல்லாம் தான் லைட்டா வாடி வதங்கி போயிருக்கும். பட் ஆனா இந்த மாதிரி ஃப்ளவர்ஸ் வந்து ரொம்ப ஃப்ரெஷ்ஷா ரொம்ப நல்லா இருக்குங்க. அவ்வளோ அழகா இருந்தது. ஒரு மலர் தோட்டத்துக்கு நடுவுல நம்ம நின்னா எப்படி இருக்குமோ அந்த ஃபீல் கொடுக்குது இந்த இடத்துக்கு வரும்போது. அங்க பாருங்க, ஒரு லிட்டில் சன் மாதிரி நல்ல பெரிய சைஸ்ல ஃப்ளவர் டெக்கர் பண்ணியிருப்பாங்க. அது வந்து பாத்தீங்கன்னா சில்ட்ரன்ஸ் அட்ராக்ட் பண்றதுக்கு தாங்க. என்னோட கிட்டுக்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ரொம்பவும் பிடிச்சிருந்தது. என்ன இன்னைக்கு சண்டே அப்படின்றதால ஓவர் க்ரௌடடா இருந்துச்சு. இந்த மொத்த ஃப்ளவர் ஷோவோட ஃப்ளவர்ஸ் எல்லாத்தையும் இங்கே தாங்க வச்சிருக்காங்க. ஆமாங்க, இங்க பாருங்க எவ்வளோ ஃப்ளவர்ஸ் இருக்குன்னு சொல்லிட்டு. இந்த ஸ்டாச்சு வந்து பாத்தீங்கன்னா சாம்ராஜ உடையார் அப்படின்றாங்க. இந்த ஸ்டாச்சுக்கு ஆப்போசிட்ல வந்து பாத்தீங்கன்னா இவ்வளோ ஃப்ளவர்ஸ் வச்சிருக்காங்க. இதுக்கு ஆப்போசிட்ல தான் வந்து பாத்தீங்க அப்படின்னா அந்த ஃபவுண்டன் கூட இருக்கு. நடுவுல ரோடு மாதிரி போறதால அதை டிவைட் பண்ணி பண்ணியிருக்காங்க. அவ்வளோ ஃப்ளவர்ஸ் எவ்வளோ எக்கச்சக்கச்சக்கமா இருக்குங்க ஃப்ளவர்ஸ் இங்க. அவ்வளோ ஃபுல் ஃபுல்லா அடுக்கி வச்சிருக்காங்க. அதையே வந்து வெவ்வேறு ஷேப்ல அடுக்கி வச்சு ஃபுல்லா ஒரு இது மாதிரி வச்சிருக்காங்க. பாக்குறதுக்கு அதை எப்படி சொல்றதுன்னு எனக்கு தெரியல. பட் ஆனா ஃப்ளவர்ஸ் எல்லாம் அப்படியே செடியோட வச்சிருக்கிறதால அவ்வளோ ஃப்ரெஷ்ஷா இருக்குங்க. ஃப்ளவர்ஸ் எல்லாமே அவ்வளோ சூப்பராக இருக்கு ஃப்ளவர்ஸ் பாக்குறதுக்கு. வெரைட்டி வெரைட்டியா கண்டினியூஸா செட் செட்டா வச்சிருக்காங்க. இந்த இந்த பூக்கள்னா இந்த வெரைட்டி அப்படின்னு அப்படி ஃபுல்லா ரவுண்ட் பண்ணி வச்சிருக்காங்க. பாக்குறதுக்கு ரொம்ப அழகா இருந்துச்சு.
நம்ம வந்திருக்கிறது ஒரு சண்டேன்னு சொல்லியிருந்தேன் இல்லையா? இங்க பாருங்க, ஒட்டுமொத்த பெங்களூரும் இங்கே தான் இருக்கு போல இருக்கு. அவ்வளோ க்ரௌடடாக இருக்குங்க. இங்க பாருங்க எவ்வளோ பேர் இருக்காங்கன்னு சொல்லிட்டு. ஸோ இந்த மாதிரி க்ரௌட்ல போகும்போது உங்க கிட்ஸை ரொம்ப கேரிங்காக கையிலேயே பிடிச்சிட்டு போங்க. ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, நிறைய பேர் வந்து சின்ன பசங்க அவங்க ஹைட்டுக்கு வந்து குட்டி பசங்க ஹைட்டுக்கு தெரிய மாட்றாங்க, பெரியவங்களுக்கு தெரியல. அவங்க தலையில இடிக்கிறது, அப்படி புஷ் பண்றது இதெல்லாம் பண்றாங்க. அவங்க வேணும்னு பண்ணல, தெரியாம தான் பண்றாங்க. இருந்தாலும் நம்ம கிட்ஸை நம்ம கொஞ்சம் ப்ரொடெக்டிவா கூட்டிட்டு போயிட்டு கூட்டிட்டு வர்றது பெட்டரா இருக்குங்க. அடுத்ததா இப்ப நம்ம பாக்குறது ஒரு பெரிய ஃப்ரூட் பாஸ்கெட் தாங்க. ஆமாங்க, அங்க பாருங்க எவ்வளோ பெரிய பைனாப்பிள் இருக்கு. பைனாப்பிள், பனானா, அப்புறம் ஆரஞ்சு, ஸ்ட்ராபெரி, அதோட வந்து பாத்தீங்கன்னா ஆப்பிள். இது எல்லாமே ஃபுல்லா ஃப்ளவர்லயே டெக்கரேட் பண்ணி வச்சிருக்காங்க. சூப்பரா இருக்குங்க பாக்குறதுக்கு. இதை பார்த்துட்டு அப்படியே நம்ம வாக் பண்ணி போயிட்டே இருந்தோம்னா நம்ம எங்க ஸ்டார்ட் பண்ணமோ அந்த ரோட் கிட்ட இங்கே பாருங்க, ஒரு சூப்பரான பட்டர்ஃப்ளை பண்ணியிருக்காங்க ஃப்ளவர்லயே. அவ்வளோ சூப்பராக இருந்தது. ஈவன் அந்த பட்டர்ஃப்ளை பக்கத்துல கூட போக முடியலங்க, அவ்வளோ க்ரௌடு. கொஞ்சம் டிஸ்டன்ஸ்ல இருந்து தான் பார்த்தேன் நான். நம்ம அங்கே போய் பார்த்துட்டு அப்படியே திருப்பி அதே ரோட்லேயே வந்துட்டு இருக்கோம். வரும்போது வந்து பார்த்தீங்கன்னா லெஃப்ட் ஹேண்ட் சைடில் ஒரு ஸ்டாச்சு இருந்துச்சு. அதுக்குள்ளே போனோம் அப்படின்னா அங்கேயும் பார்க் தாங்க, கம்ப்ளீட்டாக பார்க்கோட ஏரியா தான் அது. அது உள்ளே போனால் அங்கே மேலே வந்து ஸ்டேஜில் டான்ஸ்லாம் ஆடிட்டு இருந்தாங்க, பாடிட்டுலாம் இருந்தாங்க. சரி அப்படியே போவோம் அப்படின்னு உள்ளே போனால் பார்த்தீங்கன்னா அங்கே வந்து கோல போட்டி நடந்துட்டு இருந்ததுங்க. அவ்வளோ கோலம் போட்டு வச்சிருந்தாங்க. சரி அதெல்லாம் அவங்களுக்கு காமிக்கலாமே அப்படின்னு தான் வீடியோ எடுத்திருந்தேன். இங்கே பாருங்க, கோலம் போட்டி காம்படிஷன் நடத்தியிருக்காங்க போல இருக்கு. எல்லாரும் வரைஞ்சிட்டே இருக்காங்க. ஈவினிங் தான் வந்து ரிசல்ட் சொல்லுவாங்க போல இருக்கு. நாங்கள் போனது வந்து ஒரு ஆஃப்டர்நூன் மாதிரி தான். நிறைய கோலம் வெரைட்டிங்க, ரொம்ப கிரியேட்டிவிட்டியாக கோலத்தி வரைஞ்சு வரைஞ்செல்லாம் அவ்வளோ அழகாக இருந்துச்சு. நிறைய கோலம் போட்டு வச்சிருந்தாங்க. ஒன்று ஒன்றும் யூனிக்காகவும் ரொம்ப அழகாகவும் இருந்துச்சு. கோலமும் போட்டிருந்தாங்க, ரங்கோலி மாதிரி எல்லாமும் போட்டிருந்தாங்க.
அந்த கோலத்தை பார்த்துட்டு அப்படியே வந்துட்டு இருந்தோங்க. வரும்போது வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க, karntaka ஹைகோர்ட்டோட பில்டிங். ஆக்சுவலாக அதுக்கு பேரலாக பேக் சைடில் வந்து பார்த்தீங்கன்னா கோர்ட் தான் இருக்குது. சம்டைம்ஸ் இந்த சைட் கூட யூஸ் பண்ணுவாங்க போல இருக்கு. ஃபர்ஸ்ட் டைமாக பார்க்குறேன் நான். இந்த பார்க் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப பெரிய பார்க்குங்க. இன்ஃபேக்ட் வந்து பெங்களூர்ல இருக்கக்கூடிய லால்பாக் பார்க்கை விட இந்த Cubbon Park வந்து ரொம்ப பெருசுங்க. த்ரீ ஹண்ட்ரட் ஏக்கர் சம்திங் போட்டிருந்தது. கிட்ஸ் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து அங்கே போய் சுற்றி பார்த்துட்டு இந்த பக்கம் வந்துட்டாங்க. கிட்ஸ் எல்லாம் நல்லா விளையாடி என்ஜாய் பண்ணிட்டு இருந்தாங்க இங்கே. அப்படியே ஓவரால் வியூ காட்டுறேன் பாருங்க. பார்க்ல டான்ஸ் ஆடிட்டு இருந்தாங்கன்னு சொல்லியிருந்தேன்ல, இங்க பாருங்க டான்ஸ் ஆடிட்டு இருக்காங்க. ரொம்ப நேரமா ஆடிட்டு இருக்காங்க. மாறி மாறி டான்ஸ் ஆடுறாங்க, பாட்டு பாடுறாங்க. நிறைய நிகழ்ச்சி நடக்குதுன்னு நினைக்கிறேன் இங்க. சரி கொஞ்ச நேரம் நின்று பார்த்துட்டு அப்புறம் அங்கிருந்து நாங்க கிளம்பிட்டோம். அந்த டான்ஸை பார்த்துட்டு அப்படியே நம்ம அந்த வழியா வரும்போது பார்த்தீங்கன்னா ஒரு லெஃப்ட் ஹேண்ட் சைட்ல வந்து பார்த்தீங்கன்னா ராதாகிருஷ்ணா வச்சிருந்தாங்க. சரி கிட்ட போய் பார்க்கலாமேன்னு போனோம். லீஃப் பிளான்ட்ஸ்ன்னு சொல்லுவாங்க, அதை வச்சியும் அந்த ரெட் கலர் ஃப்ளவர் ஒன்று இருக்குங்க, அதை வச்சியும் அழகா ஒரு சர்க்கிள் மாதிரி சர்க்கிள் மாதிரி போட்டு டெக்கரேட் பண்ணி வச்சிருந்தாங்க. சூப்பரா இருந்துச்சு ராதாகிருஷ்ணா பார்க்கறதுக்கு அவ்வளோ அழகா இருந்தாங்க. அதெல்லாம் பார்த்துட்டு ரிட்டர்ன் வரும்போது கரெக்டாக நம்ம மான் ஃபர்ஸ்ட்ல பார்த்தோம் இல்லையா, அதே பிளேஸ்க்கு வந்துட்டோம். இப்போ திடீர்னு ரைட் ஹேண்ட் சைட்ல பார்த்தா இந்த பக்கம் ரெண்டு யானைகளை வந்து டெக்கரேட் பண்ணி வச்சிருக்காங்க. அந்த ஃபுல்லா லீவ்ஸ் அண்ட் ஃப்ளவர்ஸ் மூலியமா. நான் இப்பதாங்க பாக்குறேன். சரி உங்களுக்கும் காட்டலாமே, ஏன்னா போகும்போது நம்ம லெஃப்ட் ஹேண்ட் சைட் போகணும், வரும்போது ரைட் ஹேண்ட் சைட்ல வரணும். நம்ம வந்து இப்படி வராம நம்ம போய் அந்த பார்க்குள்ள ஒரு ரவுண்ட் போயிட்டு வந்தோம். ஸோ இப்போ பார்க்கும்போது தான் தெரியுது இங்க ஒரு யானை இருக்குன்னு. இங்க பாருங்க, சூப்பரா டெக்கரேட் பண்ணியிருக்காங்க. ஃபுல்லா லீவ்ஸ், அங்கங்க ஃப்ளவர்ஸ் கொடுத்து டெக்கரேட் பண்ணியிருக்காங்க. அவ்வளோ அருமையா இருந்தது. அவ்வளோதாங்க, எல்லாத்தையும் பார்த்துட்டு அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா முன்னாடி வந்து வெளியே எக்ஸிட் ஆகிறதுக்கு வந்துட்டு இருந்தோம். இங்க பாருங்க, ஹார்ட் அண்ட் ஷேப்ல ஃப்ளவர் பண்ணி வச்சிருக்காங்க. சூப்பரா இருக்குல்ல. இந்த சைட் ஃபுல்லா, அதாவது திருப்பி நம்ம ரிட்டர்ன் போகும்போது ரைட் ஹேண்ட் சைட் ஃபுல்லா ஸ்டால் போட்டிருக்காங்க, லெஃப்ட் ஹேண்ட் சைட் ஃபுல்லா ஃப்ளவர்ஸ் வச்சிருக்காங்க. அவ்வளோ அழகா இருக்கு பாக்குறதுக்கு. நிறைய பிக்ஸ் எல்லாமும் போய் எடுத்துக்கிட்டோம் உட்காந்து. நாங்க மட்டும் இல்ல, அன்னைக்கு அங்க வந்து எல்லாரும் நிறைய பிக்ஸ் எடுத்துக்கிட்டாங்க. அவ்வளோ சூப்பர் சூப்பர் போஸ்ட்லாம் கொடுத்துக்கிட்டாங்க. அப்படியே நடுவில் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன என்ட்ரி பார்க்குக்கு தான். இந்த பார்க்குக்கு எல்லா சைடும் உள்ள வச்சிருக்காங்க, தனித்தனியாக அங்கங்க செப்பரேட் பண்ணி செப்பரேட் பண்ணி வச்சிருக்காங்க. அந்த இடம் தான் இது.
உள்ளே போனால் அவ்வளோ க்ரீனரியாக சூப்பராக இருக்குங்க. நம்ம வந்து பெங்களூர்ல இருக்க மாதிரியே இல்லை. அன்னைக்கு கிளைமேட் பொறுத்த அளவுக்கு ஊட்டி கொடைக்கானல் இருக்க மாதிரி அவ்வளோ சில்லுன்னு இருந்தது கிளைமேட்டு. அது மட்டும் இல்லாமல் சூரியனே வரல அன்னைக்கு ஃபுல்லாகவே. என்னோட கிட்ஸ் மட்டும் இல்லை, நிறைய கிட்ஸ் அன்னைக்கு என்ஜாய் பண்ணிட்டு இருந்தாங்க நல்லாவே. அவ்வளோதான், நாம இங்கேருந்து கிளம்பியாச்சு. போயிட்டே இருக்கும்போது பார்த்தீங்கன்னா இந்த ஃபிஷ் டேங்க்லாம் வச்சுருந்தாங்க. ஃபிஷ்க்கு தேவையான அந்த ஃபிஷ் ஃபுட்டு, அப்புறம் ஃபிஷ் எல்லாம் வித்துட்டு இருந்தாங்க. கீ செயின்ஸ் இது எல்லாமே இங்கே சேல் பண்ணிட்டு இருந்தாங்க. சரி பார்க்கல ஏதாவது வாங்கலாமான்னு. அப்புறம் இல்லை வேண்டாம் நம்ம கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டோம். ஏன்னா மணி ரெண்டரை ஆயிடுச்சு, ரொம்ப பசி எடுக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த Cubbon Park சொன்னல, அந்த பார்க் தாங்க. அதுக்குள்ளே போகிறதுக்கு நிறைய க்ரௌட் வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. ஆல்ரெடி டைம் ஆயிடுச்சு, நம்ம கிளம்பிடலாம், இன்னொரு நாள் வரலாம் அந்த பார்க்குக்குன்னு சொல்லி கிளம்பியாச்சு. இப்போ போகிற வழி ஃபுல்லாக ரெண்டு சைடும் ஸ்டால்ஸ் போட்டு வச்சிருக்காங்க. ஏகப்பட்ட ஸ்டால்ஸு, அரிசியிலேருந்து சர்க்கரையிலேருந்து இன்னும் என்னென்ன ஐட்டம்ஸ், அதாவது ஆர்கானிக் ஐட்டம்ஸ் இது எல்லாமே. அப்புறம் ஊறுகாய், அப்புறம் வந்து சம் அப்பளம் இதெல்லாம் வந்து வித்துட்டு இருந்தாங்க. ஈவன் மக்கான் கூட நிறைய ஃப்ளேவர்ஸில், அப்புறம் நார்மல் ஃப்ளேவரு இதெல்லாம் கூட வித்துட்டு இருந்தாங்க. மக்கான்லாமும் எல்லாம் பார்த்தாச்சு, நல்லா இருந்துச்சு. என்னோட கிட்ஸும் நாங்களும் ஃபேமிலியோட போய் நல்லாவே என்ஜாய் பண்ணிட்டு வந்தோம். என்ன கொஞ்சம் க்ரௌட் அவ்வளோதான், பட் ஆனால் சூப்பர் எக்ஸ்பீரியன்ஸ். உங்கள் யாருக்காவது இந்த ஃப்ளவர் ஷோஸு, பிளான்ஸு, செடி இதெல்லாம் ரொம்ப பிடிக்கும்னா தாராளமாக இங்கே போய் விசிட் பண்ணுங்க. மைண்டுக்கு ரொம்ப ரெஃப்ரெஷ்மெண்ட்டாகவும் ப்ளசண்ட்டாகவும் இருக்கும் அவ்வளோ ஃப்ளவர்ஸை நீங்கள் பார்க்கும்போது. கடைசியாக எக்ஸிட் ஆகும்போதும் பார்த்தீங்கன்னா நிறைய ஃப்ளவர்ஸ் வச்சுருந்தாங்க. சூப்பராக இருந்தது. ரொம்ப ஹாப்பியாக பார்த்துட்டு நாங்கள் கிளம்பி வந்துட்டோங்க. இந்த வீடியோ இதோட முடியுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க. எங்கள் சேனல் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைமாக பார்க்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி விட்டுருங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். பாய்.